தேவுக கர்மேளன கட்சிகளும் ஆதிமுக கர்மேளன கட்சிகளும் தேர்தல் களத்தில் மறம்பட்டிருந்தாலும் கூட இந்த கொள்கை கலத்திலே தான் மெரிபா பனிசோரா ஹை ட்ரஸ்ட் மெரிபா ஆதிமுக багаகா आगे இரண்டு கட்சிகளும் ஒரே கோட்பнияாக இருந்து நிலைந்திருப다라고 சொல்றார் இந்த கூட்டத்தை பங்கேர்க்க வாய்ப்பில்லைின்றது நமக்கு தெரியும் ஆனாலும்

இந்த அறிவிப்பு வெளியான உடனே விடுதலை திருத்த கட்சியின் சார்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டேன் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் இது தொடர்பாக கலந்தாய்வு செய்ய வேண்டும் இதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்த வேண்டும் திமுக தலைமையிலான கட்சிகளும் அதிமுக தலைமையிலான கட்சிகளும் தேர்தல் களத்திலே புரணப்பட்டு நின்றாலும் கூட இந்த கொள்கை களத்திலே நாம் ஒருங்கிணைந்து குரல் எழுப்ப வேண்டும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு நான் ஒரு அறிக்கையை வெளியிட்டேன் நான் அறிக்கையை வெளியிட்டேன் என்றால் முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை அவரும் அதை உணர்ந்து அந்த தேவையை உணர்ந்து அவசரத்தை உணர்ந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கு கூட்டினார் அதிமுக பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் ஒரே கூட்டணியாக இன்றைக்கு இணைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள் எனவே அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வாய்ப்பில்லை என்பது தெரியும் ஆனாலும் அந்த கூட்டணியோடு இன்னும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாத சில கட்சிகள் உள்ளன திமுக கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள் அதிமுக கூட்டணியிலும் இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்ளாத கட்சிகள் உதாரணத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய திராவிட முன்னேற்ற தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் புதிய தமிழகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் அவர்களின் அமமுக நடிகர் இதய அவர்கள் கட்சி எப்படி இப்படிப்பட்ட கட்சிகள் இவர்கள் எல்லாரும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றிருக்க வேண்டும் அவர்களின் கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும் ஆனால் அப்படியே அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிற அந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று கருதுகிற இந்த கட்சிகள் தேமுதிகவை தவிர மற்ற கட்சிகள் இந்த கூட்டத்திற்கு வரவில்லை ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பங்கேற்று திரு ஜார்பாண்டியர் அவர்களின் தலைமையிலான கட்சி இரண்டு கூட்டணியில் விளம்பராக பல கட்சிகள் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ உறுப்பினர்களை கொள்ளாத இல்லாத கட்சிகள் கலந்து கொண்டாங்க எதற்காக இந்த கூட்டம் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும்